சூப்பரா பண்ணிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
நாங்க தான் உங்க
நாங்க தான் உங்க சோபிகா அண்டி சோபிகா ரித்திகா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். நம்ம ரித்திகா குண்டு மிட்டாய்க்கு தான் பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே. இன்னைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பாப்பா பர்த்டே.
நிறைய பேர் விஷ் பண்ணிருந்தீங்க, எல்லாத்துக்கும் thank you.
தங்க பிள்ளை பாத்தீங்கன்னா எட்டு வருஷம். இதுவே விஷ் பண்றவங்களுக்கும் thank you சொல்லிடுறேன்.
இனிமேல் எல்லாருமே விஷ் பண்ணுங்க, எல்லாத்துக்கும் thank you.
பாப்பாவுக்கு எட்டு வயசு ஆயிடுச்சு. சீக்கிரம் சீக்கிரம் வளர்றாங்க. நான் அது நைட்டெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா பிள்ளைங்க டக்கு டக்குன்னு வளருது அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காம பாப்பாவுக்கு எல்லா பாப்பாவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணிடுங்க. உங்களோட பிளஸ் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு கிளம்பியாச்சு. பாப்பாவோட பர்த்டே விளாக் தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள
போலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா ஈச்சனாரி விநாயகர் கோயிலுக்கு.
ஈச்சனாரி
விநாயகர் கோயில் தாங்க, விநாயகர் கோயிலுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகிறோம்.
ஆ
ஆனால் நம்ம தூரமாக போகலான்னு பிளான் பண்ணது, ஆனால் கொஞ்சம் டைமிங் செட் ஆகலை. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் நேரமாக கேக் வெட்டுற மாதிரி இருக்குது. அதனால பக்கமாக போயிட்டு வந்தால் தான் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம ஈச்சனாரி கோயிலுக்கு தான் போகிறோம். இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் என்ன சமைச்சோன்னு பார்த்தீங்கன்னா
சாம்பார்.
சாம்பார்.
அவரைக்காய் சாம்பாரும் கோவக்காய் பொரியலும் காலையிலே பண்ணி எல்லாருமே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே கோயிலுக்கு கிளம்பியிருக்கோம். கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன்
ரிட்டர்ன் வரும்போது சிக்கன் சாப்பிட்டு வரோம்.
சிக்கனு சிக்கன்
சாப்பிடணும். பாப்பா இன்னைக்கு வந்து ஹோட்டல்ல தான் ரித்திகா கேட்டிருக்கு, அதனால நாங்க ட்ரை பண்றோம்.
Not try, only eat.
ஐயோ இங்கிலீஷ் பர்த்டேங்கிறதுனால நீ என்னெல்லாம் சொல்றியோ அதெல்லாம் கேட்கறதா இருக்கு. நீங்க சொன்ன மாதிரியே பாத்தீங்கன்னா ரித்திகாவுக்கு அந்த ட்ரெஸ்ஸை மாத்தியாச்சு. ஏமா உங்க அப்பா ஏமா இப்படி இழுத்து இழுத்து ஓட்டுறாரு? ட்ரக் ட்ரக் ட்ரக்கும் பாரு. எப்படிமா இருக்கு பாப்பா ட்ரெஸ்?
சூப்பரா இருக்கு, டால் மாதிரி.
அப்ப ஏன் ரோசு?
ரித்திகா ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உன் ட்ரெஸ் தான் அம்மா சொன்னாங்க.
உன் ட்ரெஸ் தான் பாப்பா எப்படி இருக்குன்னு அக்காட்ட கேட்டேன்.
பாப்பா நீ தான் பாப்பா.
ஏங்க போலீஸ்காரர் வாங்கிறாரு, போங்க டக்குன்னு.
வந்துட்டா போச்சு.
ம் நல்லா இருக்குல்ல? எல்லாருமே கிளம்பியாச்சு. இன்னைக்கு சோபிகா ஸ்கூல் லீவ் போட்டாச்சு. சோ சேடா. ஆ
ஏன்னா அக்கா ஸ்கூல்ல யாரோ டான்ஸ் ஆடுவாங்களாமா, அதை பார்க்கணுமா. அது மட்டும் இல்லாம ஸ்கூல்ல டெஸ்ட் வேற இருக்காமா.
ம் டெஸ்ட்டுக்கு பயந்துட்டு லீவ் போட்டியா?
ம் நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து லீவ் போட்டு சோபி நம்ம எல்லாம் சேர்ந்து குடும்பமா கோயிலுக்கு போகலான்னு சொன்னேன். எங்கடா நான் எந்திரிச்சிட்டுனா லீவ் போட வச்சிடணும்னு சொல்லி நேரமா ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிருச்சுங்க. யூனிஃபார்ம்லாம் போட்டு தலை சீவிட்டு ரெடியா இருக்குது. நீ போய் ட்ரெஸ்ஸை மாற்று, இன்னைக்கு ஸ்கூல் போகல அப்படின்னு சொல்லி துணியை மாற்ற வச்சிட்டேன். எங் நேத்திக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறப்ப சரி ஸ்கூலில் அனுப்பிச்சாச்சு. அப்புறம் நம்ம கோயிலுக்கு போகிறப்ப பாப்பா கூட்டிகிட்டு போகலாம் எப்படி, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு.
எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளமும் கிடையாது.
ஆ
எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லையே.
எதுக்கு
கோயிலுக்கு போகிறதுக்கு
கோயிலுக்கு போனா ப்ராப்ளம் இருந்தா தான் போகணுமா?
ராவணன் இருந்தால் தானே கோயிலில் போய் முறையிடணும்.
ஹாப்பியா இருக்கிறதுக்காகவும் போகலாம்.
அது அது இல்ல, நீங்க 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 என்னை கூட்டு போனா எனக்கு வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லையே.
ம் கூட்டிட்டு போகலினாலும் எனக்கு என்ன பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் ஸ்கூல் போறேங்கிறியா?
ஆ ஆ ஆ
கம்பீரமா பார்த்துக்கோ. உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா எங்களுக்கு பிரச்சனை
என்ன பிரச்சனை?
உன்னை விட்டுட்டு போயிடணும்னு சொல்லிதான்.
உன்னை கூட்டிட்டு போகலையேன்ட்டு.
என்ன குளம் மாதிரி இருக்கு சாமி. குழம்பா?
குழந்தாம்மா
ஏல
வரும்போது பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு.
கையில் வை வை.
வீடியோல சொல்லிட்டு இருக்காங்க.
வரும்போது எங்க அப்பா எனக்கு பொம்மை வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்,
ஆமா, நான் போய் பிபி வாங்க பேன் பேன்னு கத்திட்டு இருப்பேன்.
ஓகே, பாத்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டு வந்தாச்சு. உள்ள வந்து சாமிக்கு பயங்கரமா அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
இது வந்து சாப்பாடு இல்ல, அவல்.
அப்புறம் என்னம்மா சாப்பாடு அவலாமா? சாப்பாடு மாதிரி இருக்கு. அவள்தான் நல்லா இருக்குல்ல?
ஆ சூப்பராக இருக்கு.
என்ன இருந்தாலும் கோயில்ல வந்து கொடுக்குற புளியோதரை லெமன் சாப்பாடு டேஸ்ட் எதுவுமே வராது. சூப்பரா இருக்கும்.
ஒரே
திரும்ப வாங்கிக்கோ தருவாங்க, வாங்கிக்கோ தருவாங்க. சாமி கும்பிட்டு இந்த வருஷமாச்சும் எந்த சேட்டையும் செய்யாதுன்னு ஒரு ரீல்ஸ் வேற எடுத்து அப்லோட் பண்ணணும். அப்படியாச்சும் எங்க பாப்பா ஏதாவது சேட்டை பண்ணாம இருந்தா பரவாயில்ல.
அம்மா,
ஆ சொல்லுமா.
நான் அப்போ தூக்க சொன்னாங்க, தூக்கவே மாட்டேங்கிறாரு.
தூக்குங்க தூக்குங்க. அப்படியே சோபிகா தூக்கிருங்க. சோபிகா சொல்லு சோபி.
நான் ரித்திகா தூக்கிட்டா நீ சோபியா தூக்கிடு.
ஆ என்ன நானே தூக்குற மாதிரி சோபிகா தூக்கணும்னா.
இப்போ ஒருத்தன் ஒரு கடைக்கு போறான் டைம் கேட்கறதுக்கு.
ம்
இன்னொருத்தன் அதே கடைக்கு ஒரு பழம் வாங்குறதுக்கு வரான்.
ம்
அந்த பழத்தை வாங்கிட்டு போறான்.
ம்
அந்த கடைக்காரங்கிட்ட இப்போ ஃபர்ஸ்ட் வந்தவன் டைம் எத்தனைன்னு கேட்குறான்.
ம்
அதுக்கு அந்த கடைக்காரங்க ஒரு பழத்தை எடுத்து காமிக்கிறாரு. அது என்ன பழம்? யாரும் சொல்லக்கூடாது,
சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பழம்
அது கரெக்டா கரெக்டா இருக்கிறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ்.
இல்ல பின் அம்மா பின் பண்ணுவாங்க.
அம்மா பின் பண்ணுவாங்க.
ஆமா, நான் வெறும் பின் பண்றதுல என்ன வரப்போகுது? சரி, உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் சொல்லுங்க. என்ன வாங்க இருக்கும் வந்து
யார்
இன்னும் நான் கேள்வி என்னன்னா, ஒரு ரோட்ல ஒரு டாக்டரும் ஒரு பையனும் போறாங்க.
சோபிகா கேட்கணுங்களா உங்ககிட்ட? மறந்துட்டேன்.
அந்த அந்த பையனோட அந்த இல்ல இல்ல அந்த டாக்டரோட பையன் தான் அந்த பையன். ஆனா அந்த பையனோட அப்பா அந்த டாக்டர் கிடையாது. அப்ப அந்த டாக்டர் யாரு?
எனக்கு தெரியும்.
நீ சொல்லாத. இப்ப நான் கிளியரா சொல்றேன் பாருங்க. இப்ப வந்து ஒரு ரோட்ல ஒரு டாக்டரும் ஒரு பையனும் போறாங்க. அந்த டாக்டரோட பையன் தான் அந்த பையன். ஆனா அந்த பையனோட அப்பா அந்த பையன் கிடையாது, அந்த டாக்டர் கிடையாது.
வேற டாக்டர் இருப்பாரு.
அப்போ அந்த டாக்டர் யாரு?
இருங்க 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 இருங்க.
இருங்க, வேற டாக்டர் இல்ல.
ஃபைவ் செகண்ட்ஸ் உங்களுக்கு டைம்.
அத இரு சொல்லாதே, நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஃபைவ் ஃபோர்.
ஆ
ஐயோ கடவுளே, எவ்வளோ இருக்கு. வேற மழை வேற வருது. ஃபர்ஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒண்ணு நாங்க வந்து ட்ரை பண்றோம். எப்படி இருக்கு என்னன்னு தெரியல. ஆனா
இதுன்னா
பிளேட் நம்ம போடலாம்.
சோபி
நான் போட்டு தரேன் கையில. எடுமா, இதுல என்னங்க வீட்டுல பரிமாறுற மாதிரி ஆயிடுச்சு. இந்தாம்மா சிக்கன் இதுல இருந்து எடுத்துக்கோ. நம்மளாம் சத்தியமா இதெல்லாம் சாப்பிட மாட்டோம் இல்லைங்க.
ஆ
சாப்பிடுவோமாங்க?
பாப்பா ரித்திகா
சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இருக்குங்க. பசி எடுத்துக்கிச்சு பிள்ளைக்கு. இன்னொரு பிளேட்டுங்க
இந்தாங்க இந்தாங்க.
எடு, அதை எடுத்து வச்சுட்டு எடு. என்னங்க இப்படி வளைச்சு வளைச்சு எடுக்கிற எல்லாம் எல்லாம் என்ன நினைப்பாங்க? ஒரு மாசமா திங்காததுக்கு மொத்தமா போய் திங்கிறீங்களான்னு நினைக்க மாட்டாங்க.
நினைச்சு போறாங்க.
அப்புறமேட்டுக்கு மிக்ஸி, அப்புறமேட்டுக்கு
மிக்சியா?
அவ பேரு
ஆரி, zero, Car.
Mixie grinder.
ரெண்டு காரு.
Happy birthday to you. Happy birthday to Ritika. Happy birthday to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear. Happy birthday to you.
பாட்டு முடிக்கிறதுக்கு
அவசர பாடுறாரு.
இருக்கு, எல்லாம் உனக்கு தருவோம்.
ஆனா ஏதாவது விஷ் பண்ணிட்டு தான் அந்த கேண்டில் ஊதுமாமா.
இந்தா.
இந்த அவன் கிளீன் தான் இருக்கு.
தத்துவம்லாம் இல்ல, நான் கேட்டேன்.
இந்தா. இந்தாம்மா, பாப்பா கொடுத்துக்கோ.
யார்கிட்ட?
சொன்னாங்க.
அவ்வளவு
இந்த இங்க ஒன்று இருக்கு பாரு, ஹெச் ஹெச் தானே?
ஏய், இங்க வேற எனக்கு ஒண்ணு கிடக்கு.
எல்லாரும் தூக்கி காமிங்க.
எல்லாம் ஏ அங்க காமிங்க எல்லாரும்.
செம்மையா சாப்பிட்டேன். அங்க ஒண்ணுமே இல்ல.
ஏ என்ன
அடப்பாவிகளா, சாப்பிட்டாரு.
ஆ.
இல்ல, சின்சானி நீமா இல்ல இங்க இருக்கு. ஏ பாப்பா, ஒரு குடும்பமே இங்க பாரு கோச்சுக்கு நிக்கிறாங்க இங்க தான் இந்த இடத்துல.
நானும் கொண்டு கிடைக்கலையா? எனக்கு
இவா ரெண்டு சின்சான் இருக்காங்க இங்க.
சின்சான் அவன் காரெல்லாம் இது சாப்பிடுறது இல்ல, சும்மா வேணா எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்க ஆண்டி, எங்க போட்டோ.
யார் போட்டோ?
Shinchan photo.
ம்ஹும்.
எனக்கு பின்னாடி
ஏய், எனக்கு தான் சின்சான் வேணும்.
ஏங்க என்னங்க பண்ணலாம்?
சாக்லேட் இருக்கு.
வெட்டுட்டா? கேக் கிஃப்ட் கொடுக்குறியா? வெட்டிட்டா?
பின்னாடி சாக்லேட் கொடு.
எனக்கு ஒண்ணு, எனக்கு ஒண்ணு.
ஏய், இருங்கயா, தரேன்.
சரி, எனக்கு ஒண்ணு கொடு.
ஆ.
இது என்ன சாப்பிட்றதா?
ரஸ்க அக்கா, பேப்பர் இருக்காது.
சரியா போச்சு.
ஒட்ட வைக்கிற கையில.
தனியா அது
பின்னாடி சாக்லேட் இருக்கு.
அதான் இது என்ன சாக்லேட் இருக்கு சாப்பிட்றதுக்கு?
நல்லா இருக்குதா? நல்லா சாஃப்டா இருக்கு.
பல்ல டொக்கு.
எந்த இடத்துல அதை எடுத்து?
ம், சாக்லேட் தான்.
நல்லா இருக்கு ஆண்டி, கேக் சூப்பரா இருக்கும்.
ஐ, இங்க சாக்லேட் இருக்கு.
நல்லா இருக்கு. எங்க பிளேட் காமிங்க. சரி, எல்லாம் ஒரு நிமிஷம் இந்த பக்கம் வாங்க. நான் ஒவ்வொருத்தருக்கு கொடுக்குறேன்.
ரித்திகா, ரித்திகா, இந்தா.
மிச்சம் பிரிங்க, மிச்சம் மிச்சம் மிச்சம்.
ஆ,
இங்க உட்காந்துட்டீங்க மொத்தம் இல்ல.
இல்ல சோபி, நீ கொஞ்சம் ஓகே தானே? வச்சுக்கிறது தானே? யூடியூபர் தான் அப்படிதான்.
ஹலோ.
கீழே ஒரு அட்டை வச்சிருக்காங்க.
ஆ, ரெண்டு லேயர் இருக்குல்ல.
ஆ
உட்காரு,
ஏன் அந்த மிச்சர் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க.
ஆ, என்ன
இப்போ எனக்கு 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 இந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி.
அப்பாடா.
முட்டி போட்டாதான் வேலைக்கு ஆக மாட்டேங்குது.
நல்லா உட்காந்து படுக்கிற மாதிரி இருக்கு.
ஏதோ போய் சாப்பிட்டீங்களா?
இப்படி போகுது.
ஓ, கரெக்டா பீஸ் வெட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க அனிதாக்கா. இது பிளேட் எங்க?
அதுதான் சொன்னேன்ல, அப்பல இருந்து அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பிளேட்.
உட்காரு பாப்பா, வா.
ஏய், உடைச்சிடாதடா டேய்.
பாப்பா, உட்காரு, வா.
சாண்டி வாடா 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 சாண்டி.
Three two one start.
இப்படியா கொடுப்ப? திருப்பி போறாம போறாம
ஆ, சரி வா.
ஆயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ. அம்மா
ஐயோ, படிச்சு டாக்டர் ஆயிடுவேன்.
வாங்கி
நன்றி. இது என்ன வாட்டர் பாட்டிலா?
எல்லாத்தையும் வாங்கி அங்க வை, கீழே வை, கீழே வை. அப்ப ஓபன் பண்ணுவேன்.
அப்படி ஓரமா வைக்காத, முன்னாடி வச்சுக்கோ உங்ககிட்டயே.
இந்த இந்த என் கால்ல விழுவு விழுவு.
ஹாப்பி ஆஹா, அவ்வளவா?
பாட்டி கால்ல விழுவு.
இதெல்லாம் சோடா.
ஜோசி அப்படிதான் பண்ணுனா,
என் கால்ல விழுவு.
ஆ?
உங்கால விழு விழுந்தா தருவேன்ட்டான்.
என் கால்ல விழுவு.
ஏன் அதை நீ வாங்கி வச்சுட்டு விழுந்தாதான் தரணும்.
ஏய், விழுவு.
ஏய், விழுகணும்.
இருக்கு, இருக்கு, இது டைட்டா இருக்கு.
நீ என் கால்ல விழுவு.
நீ முதல்ல வை.
நீ விழுவு.
என்ன கால் விழுவ சொல்லிட்டு இருக்காங்க.
கால்ல காட்டி காட்டு.
ஏய், விழுந்தா நீ வை.
சரி
வச்சாதான் விழுவ.
சரி விடு.
ஹாப்பி பர்த்டேமா.
நன்றிமா.
இல்லம்மா வேண்டாம் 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 வேண்டாம்.
இல்ல, அம்மா காலில் அம்மா காலில் ஆசீர்வாதம். இல்ல இல்ல, விழுகும் விழுகும்.
சரி சரி, நீ நல்லா இருக்க.
நூறு வருஷம் நல்லா இருக்கும்.
நூறு வருஷம், இருநூறு வருஷம், நூறு வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்றதா? வெயிட்டா இருக்கும், ஃபுல் வெயிட்.
கீழே வச்சிரு அப்படியே.
ஐநூறு எடுத்துட்டு வா.
அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்குவாங்க.
அவங்க அப்பா உழுக விட மாட்டாங்க.
ஸ்வேதா அக்காவும் ரம்யா அக்காவும் தான் கொடுத்தாங்க.
ஆ அப்ப கம்முனு கொடுக்கணும்.
என்னன்னு தெரியல.
இதுதான் வேற லெவல் கிஃப்ட், யாருமே எதிர்பார்க்காத கிஃப்ட்.
என்ன?
இந்தாம்மா ஹாப்பி பர்த்டே. ஆளுக்கு ஒண்ணு கொடுக்கறாங்க.
சாக்லேட் சாக்லேட்.
இந்தா நீ குடுத்துட்டியா?
நான் கொடுத்துட்டேன்.
இந்தா இந்த பாப்பா ஆளுக்கு ஒண்ணு கொடுங்க.
God bless you, my sir.
இதெல்லாம் சாக்லேட். கண்டுபிடிச்சிட்டேன். எல்லாமே சாக்லேட். எல்லாமே.
மா அது வேற லெவல் கிஃப்ட். எவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்ட் சாக்லேட்டுங்கிற.
அது உடையுது எப்படி இப்படி இப்படி.
சரி இதை ஓபன் பண்றியா?
உட்காந்து திறந்து பாரு.
நான் இது மட்டும் ஓபன் பண்ணிக்கிறேன்.
உட்காரு, உட்கார்ந்து ஓபன் பண்ணு.
எல்லாரும் பாருங்க.
ஆர்வத்தை பாருங்க எல்லாருக்கும்.
ஏய் மித்ராக்கா நவுருங்கக்கா.
ரித்திகாவோட ரியாக்ஷனை பார்க்கலாம்.
இதெல்லாம் சைனா.
டூத் பிரஷ், லாலிபாப், என்ன இருந்தாலும் சரி மன Rithika எதா இருந்தாலும் மனசார எடுத்துக்கணும்.
Lollipop lollipop
ரித்திகா பொறுமையா கிஃப்ட் பாருங்க.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
lollipop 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 கண்டுபிடிச்சிட்டேன். லாலிபாப்.
Pant roll roll chocolate roll.
விடுமா, எல்லாமே கிஃப்ட் தான் தெரியுமா? எவ்வளவு கஷ்டப்பட்டு அஞ்சு ரூபா கொடுத்து பேக் பண்ணி.
அது என்னது?
நிறைய பிள்ளைங்களுக்கு அது ஒரு ஆசை.
சாக்லேட். ஏய்
இதானே நான் கொடுத்தது அது.
மா நீ எட்டு கிஃப்ட் கேட்ட, என்ன கொடுக்கறதுன்னு தெரியல.
பேண்ட் ஒரு கணக்கு, ஜட்டி ஒரு கணக்கு.
அப்படிதான் சொன்னோம். செப்பலோட சொல்லிட்டு அஞ்சு கிஃப்ட் ஆயிடுச்சு, மூணு கிஃப்ட் வாங்கி தரணும். சரி இருந்தாலும் எட்டு எட்டுன்னு போல சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாக்லேட். பொறுமை பொறுமை பொறுமையா
இருமா, மெதுவா, மெதுவா, பொறுமையா பொறுமை.
அக்கா உன்னை குறைச்சாட போட்டு விட்டுறாங்க ரித்திகா.
பண்ணுமா. என்னடா
இதுவும் சாக்லேட் தானே?
ஸ்ட்ராபெரி
இது லாலிபாப்பா?
லாலிபாப் கிட்கேட்.
இதெல்லாம்
லாலிபாப்பா
அது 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 அங்க இருக்கு. இதான் லாஸ்ட். இதுதான் நான் கொடுத்தது. இதான் லாஸ்ட் ஃபைனல் நான் கொடுத்தது.
அதனால பத்திரமா பண்ணிட்டு வந்துருக்கா. பொறுமையா.
பொறுமையாவா? ரொம்ப பொறுமையா இல்ல.
சரி பிரி பிரி பிரி, நீ கொஞ்சம் ஃபாஸ்டாவே பிரி, நீ ரொம்ப லேட் பண்ண. அம்மா ஒரு கிஃப்ட் கொடுத்தனா அதுக்கு ஏத்த மாதிரி பிரிமா. அஞ்சு ரூபாமா இந்த பேக்கிங்லாம்.
பெருசா எதிர்பார்த்தமா?
சாக்லேட் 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 கண்டுபிடிச்சேன். சாக்லேட்.
அம்மா இதெல்லாம் பீஸா சாக்லேட் ஆகுது.
என்னது இது?
பீஸா சாக்லேட்.
இங்க பாரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு,
சரி விடுங்க.
நாலு, இன்னும் நாலு இருக்கு.
சரியா? ஆ இரு, இது இது
இது இதை
ஒன்னு
சரி, அத
போட்டு
ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
சார் அதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எட்டு கிஃப்ட் ஆச்சு. இது வந்து அவங்க அந்த அக்கா கொடுத்தது.
ஆ சரி சரி சரி.
பொறுமை.
ஃபர்ஸ்ட் அந்த அக்கா கொடுத்தது எப்படி?
இங்க ஆ சரி ஓபன் பண்ணு.
என்ன பார்க்கலாம்.
பொறுமையா.
குண்டாவா இருக்குமோ?
Thank you சொல்லணும், சரியா? குட். உனக்கு ஸ்நாக்ஸ் கப்.
ஏய், கிளாஸ் கப் சூப்பர்.
அம்மா, எந்த gift கொடுத்தாலும் thank you சொல்லணும், சரியா?
சொல்லு சொல்லு, ஒவ்வொரு கிஃப்ட்டுக்கும்.
இரு இரு.
இது உங்க பாட்டிக்கிட்ட.
சாரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு பேக் பண்ணிட்டு வந்தா என் மகன் கூட்டு விளையாடு.
இவ்வளவுதான் அனுபவம்.
இந்தாம்மா, பொறுமையா பண்ணுமா.
சரி பொறுமை சாரி. அது என்ன எடுத்துட்ட?
ஏய், என்ன பண்ற? ஊக்கு போட்டு உடஞ்சு போயிரும் பலூன்.
ஐயோ, அதை கழட்டிட்டா.
பிங்கோ அது என்னது?
டிங் டிங் டிங்.
பிங்கோ
இது என்ன?
இப்படி இப்படி
நல்லா அதை ஒட்டிருக்காங்க சார்.
ஒட்டி இருக்காங்களா?
சைடில் ஒட்டிருக்காங்க பாருங்க.
இரு இரு, ஓபன் பண்ணி மட்டும் தரேன்.
இந்த
வாங்க அனியா. ஆ அனியா, பாப்பா இந்த பக்கம் ஓபன் பண்ணிட்டேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன்.
மிச்சம் சாப்பிட்ற வரைக்கும் சீன் வந்துட்டு இருக்கு.
அதே உன் ட்ரெஸ்ல கேக் ஆயிடுச்சு.
ஆமா, அதான் போயிட்டு வாங்க.
வெளியில இருந்து பார்த்ததுமே கண்டுபிடிச்சிடலாம்.
நல்லா இருக்கு. ஏய் ஒழுங்கா சாப்பிடு.
இது என்ன கார் தெரியுமா? இங்க பாரு,
லாக்
இங்க பாரு. இது லைட் எரியிற காருக்கு.
நைட் விளையாடுறதுக்கு, நைட் விளையாடுறதுக்கு.
இது அங்க எங்க டெக்னா டெக்லாண்டா?
டெக்கத்லான்.
டெக்கட்லாண்டா அங்க வாங்கணும்.
ஆளாளுக்கு ஒவ்வொரு அமைப்பே பிரிச்சு கொடுத்தாச்சு.
அடுத்த கிஃப்ட். ஐயோ, அது ஓபன் பண்றது இல்ல.
இங்க பாரு, லைட்டிங் இருக்கு.
ஆ ஆன் பண்ணிட்டு ஆஃப் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு
லாங் யூஸ் பண்ணா கலர் கலர் ஆகிடுமா?
ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண.
பிரஷ்.
இந்த இப்படி அனிதாக்கா நைட்ல விளையாடுறாங்கல்ல, அவங்களுக்கு அது
அதான் நைட் விளையாடுறதுக்கு.
சரி, நம்ம அப்படியெல்லாம் விளையாடுவோம்
பிடிச்சிருக்கா?
ஆமா,
ரித்திகா.
ஏ, ஒரு கிஃப்ட் வச்சு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டான்.
நைட்டு சாயங்காலம் விளையாடுவோம்ல, அப்ப விளையாடலாம்.
என்ன ஒட்டுதுக்கு?
Drawing note.
Drawing note, drawing note, drawing note super, drawing note. ஏ டிராயிங் நோட் கேட்டு கேட்டு அதுல டிராயிங் நோட் கொடுங்க, டிராயிங் நோட் கொடுங்க, டிராயிங் நோட் வந்துச்சு.
எங்க அக்கா
பொறுமை பொறுமையா பொறுமையா.
ஐயோ எல்லாம் இப்படிதான் இருக்கிறாங்க.
டிராயிங் நோட் ஏ டிராயிங் நோட் கேட்டு டிராயிங் நோட்.
ஏ
அடுத்து நன்றி.
Thank you.
பெரிய கிஃப்ட் ரித்திகா.
ஏய், நீ தானே கொடுத்த? அப்பா கொடுத்தது கடைசியா ஓபன் பண்ணலாம். அதான் நல்லா கனமா இருந்துச்சு.
அதான் நல்லா கனமா இருக்கு.
நான் தான் பண்ணுவேன். நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது.
ஆ சரி சரி. இல்ல கை ரொம்ப நேரம் இழுக்கிறேன், நீ இழுக்கிற அவன் ஆர்வத்துல.
ஏய், கலரிங் செட், கலரிங்.
கலெக்ட் செம்ம.
என்னது?
பாரு.
கலர்
ஆமா ரித்திகா, சூட்கேஸ் இல்ல, பியூட்டி பார்லர் செட் இல்ல, கலர் செட் தான், Colour set.
பியூட்டி.
வா வா.
ஏய், இரு, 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 நான் தான்.
ஏய், இது மேல ஓபன் ஆகும்.
ஐயோ அம்மா, இவங்க பண்ற
இது இங்க பாரு. டண்டனக்கா டண்டனக்கா.
இது இப்ப இப்பதான் ஒரிஜினலே வருது.
ஏய் வா, ஏய் சூப்பர்.
பிடிச்சிருக்கா?
நல்ல நல்ல கிஃப்ட்.
இங்க வைக்கணுமா அத? அம்மா இங்க வைக்கணுமா?
இவளுக்கு அது பிடிக்கும், அதனால இவளுக்கு அது பிடிக்கும்ல, அதனால இதுதான் நல்ல கிஃப்டாமா.
பென்சில் இருக்கிற பக்கம் புள்ளைக்கு ஒண்ணு எப்ப பார்த்தாலும் எங்க இந்த பிள்ளை டிராயிங்கே தான்க்கா பண்ணிட்டு இருக்கா.
ஜோஸ் இதே இதான்
பாத்தியா, செட்டு கிடைச்சிருச்சு. Drawing note, பென்.
பிடிச்சிருக்கா?
ஓகே, இல்ல எல்லாம் இதுக்குள்ளதான் கிடக்கும்.
காணோம். அப்பா
சரி, இதெல்லாம் வச்சு அடுத்து அடுத்த கிஃப்ட் ஓபன் பண்ணு.
அடுத்த கிஃப்ட் ஓபன் பண்ணலாம்.
ஒரு இதை பாரு, இதெல்லாம் கொஞ்சம் வேகமா இழுக்க கூடாது. என்ன இதெல்லாம் சும்மா.
இது பத்திரமா யூஸ் பண்றதுக்கா?
என்னாச்சு?
Clay eraser.
கிளேவா?
Clay eraser, clay மாதிரி இருக்கும் எரேசர்.
அப்படியா?
இப்படி நம்ம ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி பிசைஞ்சு அழிச்சுக்கலாம்.
ஐயோ, இதை நாங்க எத்தனை கடையில தேடுறோம் நேற்றுக்கு நைட்டு. கடைசியா பார்த்தா அங்க சுத்தி இங்க சுத்தி டவுன் ஹால்ல இருந்துச்சு.
ம்.
அது கடை மூடுற நேரத்துல அண்ணா கொடுங்கண்ணா, அந்த மாதிரி நாளைக்கு பர்த்டே அப்படின்னு ஒரே டைம்ல முடிக்கலாம்.
ரெண்டே ஒன்றா ரெண்டே ஒன்றா அப்படியே எடுத்துருப்பா.
நான் பண்றேன். க்ளோஸ் கூட நான் தான் பண்றேன்.
எப்படி பண்ணுவ? க்ளோஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு.
ஆ, க்ளோஸ் ஆயிடுச்சுமா. இது என்னவா இருக்கும்? ஒருவேளை பார்பி செட்டா இருக்குமோ? ஐ, பார்பி செட். இது நான் உனக்கு தர மாட்டேன்.
அதுக்குதான் உங்க அப்பா ரியாக்ஷன், எங்க வீட்டுக்காரர் அதுக்குதான் பார்த்துட்டு இருக்கு.
நான் எத்தனை வாட்டி இது நான் உனக்கு தர மாட்டேன். எத்தனை வாட்டி நான் உனக்கு ஸ்கெட்ச் கேட்டிருக்கேன். தந்தியா தந்தியா தந்தியா?
இது நான் ரெண்டு பேத்துக்கு தான் வாங்கினேன்.
பை.
அதுல நாலு வயசு உனக்கும் இவனுக்கு நாலு வயசு.
ஆ, வெயிட்.
இல்ல.
பொறுமையா பண்ணுமா, அது கொஞ்சம் வெயிட்டா இருக்கும், விழுந்துட்டு போகுது கை கால்லாம் கீழே படுக்காது.
ட்ரெஸ் இல்ல, ட்ரெஸ் இல்ல, ட்ரெஸ் கடை.
அட
மேக்கப் செட்டு இல்ல, ட்ரெஸ் பாக்ஸ்.
ஏய், Dress தான் இது.
சொல்லுப்பா.
ட்ரெஸ் பாக்ஸுக்குள்ளார வேற ஏதாவது கிஃப்ட் போட்டிருக்காங்க.
இது அந்த கிரீன் கலர் Dress தானே?
நானே வரல, மேகலா தான் கூட்டிட்டு வருவா.
இது அந்த கிரீன் கலர் ஃப்ராக்.
ஏய் இல்ல ரித்திகா, வெயிட்டா இருக்கு ரித்திகா.
நான் வாங்கிட்டு வந்துட்டு என்ன சாப்பிட்டு
நீ இத பார்த்துட்டு ஹாப்பியில போய் அப்பாவுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன்.
பாபி கேர்ள்.
இருக்கிற?
ஆ, இரு.
அவ்வளவுதான். வெயிட் இருக்கு, வெயிட்.
இல்ல, நானே விட்டு சாப்பிட்டுதான் இருக்கேன்.
இந்த பக்கம், இந்த பக்கம்.
போட்டோ போட்டோ இல்ல
ஏய், பயங்கர ஆர்வமா இருக்காங்களா பிள்ளைங்க?
நானே விட்டு சாப்பிட்டுதான் இருக்கோம். அந்த யூடியூபர் அந்த யூடியூபர் வந்து
Photo photo photo.
இன்னும் அந்த பக்கம் ஒட்டி இருக்கு.
மகளுக்கு பர்த்டேன்னு
ஏ, இன்னும் இங்க ஒட்டி இருக்கு.
பார்பி தான் விளையாட பொருள்.
வந்துட்டான்.
ஆ, பார்பி பார்பி பார்பி.
அதனால அங்கதான் இருக்காங்க.
விளையாட பொருள், விளையாட பொருள் இல்ல, விளையாடுற பொருள், விளையாடுற
ம்.
பார்பியோட Dress இல்ல.
இல்ல. ஆன்ட்டி
ரித்திகாவுக்கு பயங்கர ஆர்வம் எடுத்துக்கிட்டா.
ம், அவ்வளோதான்.
ஆன்ட்டி ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து அதுக்குள்ள போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா.
கேக் கொடுத்தாங்கன்னா சாக்லேட் கொடுத்தது.
இருமா.
ருதி சோபியா சொல்றேன், எனக்கு இந்த மாதிரி தான் வாங்கி
ம், அவ்வளோதான்
இல்ல.
கொடுப்பீங்களா அப்புறம்?
தந்தாங்க நானும்.
ஆமா ஆன்ட்டி, அடுத்த பர்த்டே எத்தனை தேதி?
அவ துர்கா சாப்பிட்ற நானே சொல்லு.
எல்லாரும் பாருங்க. த்ரீ டூ
துர்கா, நீ
செம்ம வெயிட்டா இருக்கு. ஏய், இரு, இரு.
ஆமா, நான் ஒரு வாட்டி போட்டு பார்க்கறேன்.
கேட்டு கத்துட்டு போறீங்க தியாவை?
ம், சரி.
ஆ, இது ஓபன் பண்ணிக்கலாம்.
ஆமா, இது ஓபன் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணணும்.
ஆ, ஒரு வாட்டி நான் போட்டு பார்க்கறேன்.
இல்லப்பா.
நானும் வச்சிருக்கேன். நானும் டைல்ஸ் போட்டு தான் போடுவேன்.
இரு இரு, ஷூ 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 போட்டு தான் போடணும்.
ஆமா, ஷூ போட்டு.
கிஃப்ட் பிடிச்சிருக்கா?
ஒரு நிமிஷம் இருங்க.
உனக்கெல்லாம் கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் பாரு, ஒரு ரூபாய். ஏமா பிடிச்சிருக்கா பிடிக்கல?
நீ ஃபர்ஸ்டே சொல்லி கொடுத்துருக்கணும் துர்கா, அந்த மாதிரி சொல்லு.
இல்ல, ஒரிஜினலா என்ன வருதோ அது
அவ விழுந்துருவா.
இப்படி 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 கை கை கை.
அப்படியே பண்ணிட யாராவது இது எனக்கு
கஸ்டமர் உனக்கு அடுத்த அதான் எக்ஸ்ட்ரா ஒரு ருபீஸ் சொல்லுவேன்.
செம்ம வெயிட், நீ நினைக்கிற மாதிரி தூக்க முடியாது. ஓகேவா?
சூப்பர். பா, இத கொஞ்சம் ஓபன் பண்ணி கொடுங்கப்பா.
அக்கா தலை மேல வேற போட்டுறாத.
ம், சரி, பண்ணலாம்
ஸ்டீலா நடுவுல
ஆ
எட்டாவது
ஆ
ஸ்டீலு நம்ம எல்லாரோட சைஸுக்கும் ஏத்த மாதிரி.
கேட்டேன் ஆண்டி கிட்ட ஆண்டி, அடுத்த வருஷம் நீங்க டுவெல்
மாட்டிக்காது, இழுத்துக்கிறது.
இருமா, இதெல்லாம் கட் பண்ணி தான் போடணும்.
கிஃப்ட் வாங்கி தரணும்.
டுவெல் கிஃப்ட் தானே?
பதிமூணு கிஃப்ட் வாங்கி.
எத்தனை வகையான சாக்லேட் இருக்கு, எத்தனை வகை சாக்லேட் இருக்கு. இந்த கடைசியா சரி எட்டு கிஃப்ட்டுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது.
இதெல்லாம் கட் பண்ண முடியாது, பெருசா இருக்கு.
அது நான் ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையும் ஒவ்வொரு பேக் பண்ணலாம்னு சரி புள்ள ரொம்ப போகுன்னு போயிடும். இப்படி பண்ணிட்டேன். இதெல்லாம் கேட்டுட்டே இருந்தா கிளாஸ் ஏத்த சொல்லு.
அந்த பொண்ணு அன்னைக்கு பேசினால அதான் விட்றாங்க, அங்கதான் இருக்கோம் அப்படின்னு அவங்க யூடியூபர்.
விடுமா வெடிக்கிட்டு விட.
பாப்பா அழுகுற.
ஏன் அவளுக்கு ஒரு ஸ்கேட்டிங் வேணுமாவா?
அம்மா பாப்பா பர்த்டேக்காக வாங்கணும். உனக்கு எது கழுவுற?
வெளியே.
பர்த்டே எப்படி போனுச்சுன்னு முடியலே தெரியுது ரித்திகா. எந்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சதா?
இந்த சாக்லேட் தான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன்.
எது ரொம்ப பிடிச்சது?
ரொம்ப பிடிச்சது வந்து இதுவும் அதுவும் தான்.
அதுவும் தானா? இது ரெண்டுல எது ரொம்ப பிடிச்சது?
ம் ரெண்டுமே தான் பிடிச்சிருந்தது.
ரெண்டுல ஏதோ ஒண்ணு. ஸ்கெட்சா ஸ்கேட்டிங்கா?
இது முடிஞ்சாலும் முடிஞ்சிடும். அப்ப இதான்.
சரி அப்பா தான் வாங்கினார் ஸ்கேட்டிங் கிளாஸ். அப்பாவுக்கு thank you சொல்லிடு.
நன்றி.
அப்பா ஆனால் பயங்கர ஹாப்பின்னு நினைக்கிறேன், சந்தோஷம். ஆ எல்லாரும் வந்து எல்லாரும் நிறைய டெம்ப்ட் பண்ணுறது வேற பாப்பாவுக்கு ரொம்ப இதாயிருச்சு. என்ன இருக்கும் என்ன இருக்கேன் மற்றவங்க சொல்றப்ப என்ன நீ என்னெல்லாம் இருக்குன்னு நினைச்ச? நீ யோசிச்சது இருந்தா நீ யோசிக்காதது இருந்ததா?
நான் வந்து நான் யோசிக்காதது இருந்தது
அதுதான் கிஃப்ட் சர்ப்ரைஸ் தெரியுமா உனக்கு?
சூப்பர் சர்ப்ரைஸா?
தெரியாது.
செம்மையா சர்ப்ரைஸ் ஆயிட்டியா?
ஆமாப்பா, நான் இந்த ஸ்கேட்டிங்க பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டேன். அந்த சாக்லேட்லாம் பார்க்கும்போது ஒவ்வொன்றை பார்க்கும்போது
என்னடா இவங்க முட்டாய் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்புறம்
அப்புறமேட்டு செம்மையா இருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களுக்கு நடக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரி பாப்பா விடு, பாப்பா விளையாடுறதுக்கு போட்டோம்.
சரிப்பா சரிப்பா.
ரொம்ப நான் தான் டிக்கெட் அந்த அந்த இது கொடுத்தேன் கிஃப்ட், அந்த ட்ராலி வந்து.
என்னது அப்புறம் எதுக்கு இப்ப அழுத?
நான் அழுவே இல்லையே, அழுவே இல்லையே, தெரியலையே, நான் அழுவே இல்லையே,
சரி இப்போ எதுக்கு அழுதுட்டு இருந்தேன்னு சொல்லு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. ஆ ரித்திகாவுக்கு ஸ்கேட்டிங் வாங்கி கொடுத்துன்னு சொல்லி அழுவல?
இல்லையே, நான் அழுதுனானே இல்லை, ரெக்கார்ட் பண்ணிட்டாங்க ஆண்டி.
ஆ
நான் அழுவே இல்லையே, நான் அழுவே இல்லையே, நான் அழுவே இல்லையா?
எதுக்கு அழுத? அழுதா தானே ஜோசி?
இது நீங்க க கற்பனைப்பட்டிருப்பீங்க ரெண்டு பேரும். நான் அழுவே இல்லையே,
நான் வீடியோ காமிட்டுமா? ஆதாரத்தை காமிக்கிட்டேன். எதுக்கு அழுதுன்னு மட்டும் சொல்லு.
நான் அழுவே இல்லையே,
பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்துன்னு அழுதுலையா இல்லை உனக்கு வாங்கி தரலன்னு அழுதியா?
எனக்கு வாங்கி தரலன்னு அழுதேன்.
இப்போ பார்த்தி வந்துருச்சு அழுதுட்டு. உனக்கு வாங்கி தருவோமா? உனக்கு வாங்கி தராம எங்கே போகிறோம்? பாப்பா பர்த்டேக்கு பாப்பாக்கு தானே வாங்கி தருவோம். அதனால ஆ கிளாஸ் ஏற்றுறப்ப ரெண்டு பேருக்கு வாங்கிக்கலாம்.
இதுல என்னென்ன ஷேட்லாம் இருக்குன்னு பார்க்கலாம்.
இரு, கூட்டினதுக்கு அப்புறம் பார்க்கலாம்.
நான்
சரி, பாப்பா பர்த்டே எப்படி இருந்தது? நல்லா இருந்துச்சுல்ல?
செம்மையா
நீ ஸ்கூல் போயிருந்து இதெல்லாம் அனுப்பிச்சிருப்பியா? ஆ, ஒரு தடவை போயிட்டு உங்கள் ஊரில் டான்ஸ் ஆடுறத பார்த்துட்டு உங்கள் ஸ்கூலில் நீ பாட்டுக்கு இருந்திருப்பேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல் கிளிக் பண்ணுங்க, அங்க உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிருங்க. எல்லாருக்கும் டாடா.
அப்
நிறைய பேர் வந்து விஷ் பண்ணிருந்தீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாட்டா.
டாடா.
ஒரு ஆள் படுத்தாச்சா?